வணக்கம்க்கா, எப்படிக்கா இருக்கீங்க?
வணக்கம்டாம்மா, சூப்பராக இருக்கேன்டா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஹஸ்பண்ட் வந்துட்டு நான் வெளியில் வரும்போது அவர் பசங்களை நீ கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படி சொல்லிட்டார்.
மாஸ்டர் ஷெஃப்ன்றது ஒரு பெரிய ஒரு பிராண்ட்ல, அது ரொம்ப பெரிய பிராண்ட்ல. சரி நம்ம இதுல போகணும், அந்த தைரியம் எப்படி வந்தது உங்களுக்கு?
உண்மையே சொல்லட்டுமா, சத்தியமாக மாஸ்டர் ஷெஃப் பற்றி ஒன்றுமே தெரியாதுடா.
ஆமா,
ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா சமையல் காம்படிஷனும் எந்த பேப்பரில் எது இருந்தாலும் நான் எனக்கு எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா நான் சமைக்கிறது பிடிக்குன்றதுனால எல்லாம் போயிட்டு ப்ரைஸ் ஒரு தட்டு வாங்கின்னு வந்துட்டு எங்கள் அக்கா சொல்லுவோம், ஒரு தட்டுக்காக இவ்வளோ காலிலேருந்து ஓடனேன்னு. இல்லை, நான் போய் கலந்துக்கிட்டேன், எல்லாரையும் பார்த்தல, அந்த சந்தோஷம் போதும் அப்படின்னுவேன். ஸோ அதனால் அவங்க கூட போய் போய் இருந்துட்டு அன்னைக்கு காலையில் போகிறோம், சமைச்சிட்டு சாயந்தரம் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடுவோம். இதே மைண்ட் கான்ஸ்டபிளோட எங்கள் அக்காட்ட சொல்லிட்டு போகிறேன், அக்கா என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை, அடுப்பு சரியாக எரியல, கடையை பெருசாக்கணும்க்கா, நான் ஃப்ரிட்ஜு இல்லைன்னா அடுப்போட வரேன் அப்படின்னு சென்னை கிளம்புறேன். சத்தியமாக தெரியும், அன்னைக்கு தான் ஃபஸ்ட் ஆடிஷன், தெரியவே தெரியாது.
நீங்க நினைச்சீங்க முடிச்சுட்டு வந்துடலாம்.
அன்னைக்கே போகிறோம், அன்னைக்கே ப்ரெசன்ட் பண்ணுறோம், அன்னைக்கே டேபிள் மேலே எல்லாத்தையும் வைப்போம். ஓகே கேட்குறேன், 3 டிஷ் போதுமான்னு கேட்குறேன். போதும் கவிதாம்மா, வாங்க கவிதாம்மான்றாங்க பவித்ரா. போதுமா, சரி விடு, 3 டிஷ்ஷோட முடிச்சுவாங்க பழகுதுன்னு நினச்சி நான் எனக்கு எப்பயுமே ஒரு 10 டிஷ்ஷு குறைஞ்சது 10லேருந்து ஒரு 30 37 டிஷ்ஷு பண்ணிவிடு.
37?
ஆமாம், அவ்வளோ டிஷ் பண்ணி எடுத்துன்னு போயிடுவேன்டா காம்படிஷன். இவங்கன்னா 3 3 நான் நைட்டு ஃபுல்லாக சமைச்சு எடுத்துன்னு போவேன்.
எத்தனை டைமுக்குள்ள? ஓ ஓகே.
நைட்டு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி காலையில் 9 மணிக்கெலாம் எல்லா டிஷ்ஷும் முடிச்சு குளிச்சு ட்ரெஸ் பண்ணின்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பண்ணி, ஏங்க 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 ஏங்கன்னு 10 வாட்டி கெஞ்சின பிறகு கூப்பிட்டு போய் எந்த ஹோட்டலோ கூப்பிட்டு வந்துடுவார். சாயந்தரம் எங்க எங்கள் ப்ரைஸ் வந்துருச்சுங்க வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வருவார். அவர் கேட்பார், ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டரு, ஒரு தட்டு, ஒரு டம்ளர், இதை வாங்குறதுக்கு ஏன்டே சொல்லியிருந்தா நானே வாங்கி கொடுத்துருக்க போகிறேன்னு சொன்னேன். ஆனால் எல்லாரையும் பார்க்குறான்ல, இப்படி தான் ஓடிச்சுடா. அங்கே போய் மாஸ்டர் ஷெஃப் வந்து எனக்கு ஆடிஷன் கூப்பிட்ருக்காங்க, போகிறோன்னு சார். டேபிள் மேலே வைக்க சொல்கிறாங்க. டேபிள் மேலே வச்சுட்டேன், கொட்டாங்குச்சி எல்லாமே அழகாக செட் பண்ணி வச்சுட்டேன். ட்ரே எடுத்துகிட்டு போகல. அப்புறம் கூப்பிட்றாங்க எல்லோரும் எடுத்துகிட்டு வாங்கன்னா, நான் 3 கொட்டாங்குச்சி கையில் தூக்கிட்டு போனேன். பக்கத்தில் இருக்க பொண்ணு இன்னைய வரைக்கும் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த ட்ரே கொடுக்கலடா. ரொம்ப thanks சொல்லணும் அந்த பொண்ணு கவிதாக்கா, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, ட்ரேயில் எடுத்துன்னு போங்க அப்படின்னு சொல்லி ட்ரேயில் வச்சு எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு எங்களுடைய ஜட்ஜஸ் வந்து கௌஷிக் சார் தான் பார்த்துட்டு சிரிச்சார். சிரிச்சுட்டு, எத்தனை மணிக்கு சமைச்சிங்க சார்? நைட்டு 11 மணிக்கு சமைச்சேன். எத்தனை மணிக்கு கிளம்பணும்? 3:30 மணிக்கு. இப்போ மணி என்ன அது 12. நான் சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம். என் உடம்புக்கு எதனா ஆகிடும்? இல்லை, என் சமையல் என்னுடைய மசாலா எந்த வகையிலும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது, சாப்பிட்லாம் நீங்கள் தைரியமானு. மீன் முள்ளில் குழம்பு kavitha. ஆமாம் சார் அப்படின்னு.
மீன் முள்ளுல குழம்பு செஞ்சீங்க?
ஆமாம்,
வெறும் முள்ளுல மட்டும்.
முள்ளோட மீனோட போன் எடுத்து எப்படி kavitha குழம்பு வச்சிங்க? இந்த மசாலா வாசனை அவ்வளோ நல்லா இருக்குது சார். சார் இதெல்லாம் என்னுடைய ஓன் ப்ராடக்ட் சார் அப்படின்னு வேறு.
ஆ இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டார். ஆமாம் சார்னு. அப்போ தான் நான் இப்படி சீரியஸாக சொன்னாங்க, ஏன் சீரியஸாக இருக்கிறீங்க, நர்வஸாக ஏன் இருக்கீங்கன்னு. முதல் விஷயம்டா எனக்கு சிரித்தா பல்லு எடுப்பாக இருக்குதுன்னு சிரிக்கிறதே மறந்துட்டேன். அப்புறம் கௌஷிக் சார் தான் என்ன ஃபஸ்ட்டு டைமே சொன்னார், kavitha நீங்கள் சிரித்தா நல்லாயிருக்கு, சிரித்த முகமாக இருங்கன்னு. அப்படியே அவரை பார்க்குறேன், என்ன சிரிக்க சொல்கிறாரு, நம்ம சிரித்தா பல்லு எடுப்பாக இருக்குது, வாயை மூடு வாயை மூடுன்னு தானே சொல்லியிருக்கிறாரு நம்ம வீட்டுக்காருன்னு சொல்லிட்டு எப்படியே பார்க்குறேன் அவரை. kavitha சிரிங்க, சிரிச்சிங்கன்னா நல்லாயிருக்கேன். அப்படியே சார் thank you sir. அப்போல்லாம் ஷெஃப்னு கூப்பிடணும் கூட தெரியாது, thank you சார்னு. இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கு கவிதான்னாரு. புளியாங்கொட்டையில் எப்படி பாயசம் வச்சிங்க கவிதான்னு கேட்டார். சார் சார் நான் புளியாங்கொட்டை துவையல், புளியாங்கொட்டை ஜூஸ்லாம் போடுவேன் சார்.
புளியாங்கொட்டையில பாயசம் வச்சுக்கலாம்.
ஆ சரி போங்க அடுத்த ரவுண்டுக்கு அப்படின்னாரு. திருப்பி நான் பஸ்ஸு ஏறின பிறகு திருப்பி கால் பண்ணி, மறுநாள் வந்து ஷூட் இருக்குது, நீங்கள் சமைக்கிறது வந்து எங்களோட ஸ்டூடியோவில் வந்து சமைக்கணுன்ட்டாங்க. எம்ஜிஆர் காலேஜ் கேட்ரிக் காலேஜில் வந்து சமைக்கணுன்ட்டாங்க. நான் பஸ்ஸு ஏறது 7:30, 8:30, 9:30, 10:30, 11 மணிக்கு போனேன். திருப்பி 2 மணிக்கு பஸ் ஏறணும். 2:30 மணிக்கு பஸ் ஏறினா தான் காலையில் 8 மணிக்கெலாம் இங்கே வரணும். தூங்கவே இல்லை. எங்கள் அக்கா போயிட்டு நாளைக்கே வர சொல்லிருக்காங்க, நாளைக்கு பரிசு கொடுத்துருவாங்களே, நீ என்ன இன்னைக்கு ப்ரைஸ் வாங்கின்னு வருவேன்னு சொன்னாங்க. தெரியவே இல்லைக்கா, நாளைக்கு வேறு அங்கே போய் சமைக்கணும் பழகுது, இங்கேருந்து நம்ம சமைச்சுன்னு போனது நல்லா இல்லை பழகுதுன்னு. ஆனால் சத்தியமாக தெரியாது, 3000 பேரில் 30 பேர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
3000 பேர்ல 30 பேர் வந்திருக்கீங்களா?
ஆமாம், அந்த 30 பேரில் 24 பேர் செலக்ட் ஆகி அந்த 24ல் 19 தான் நாங்கள் மாஸ்டர் ஷெஃப்குள்ளே போனோம். திருப்பி ஷூட்டிங்கு, திருப்பி கேமராலாம் ஒரே புதுசு, ஒரே அதிசயமாக இருந்துச்சு.
நிறைய கேமரா வேற இருக்கும்.
செம்ம கேமராமேன்மா, இப்படி அப்படி சுற்றி சுற்றி வருது கேமராலாம். இந்த சினிமாவில் தான் பார்த்துருக்கேன், மேலே போகிற கேமரா வர கேமராலாம், அதெல்லாம் மாஸ்டர் ஷெஃப்பில் தான். ஒரே சந்தோஷமான தருணங்கள் அதெல்லாம்.
சூப்பர்ல. ஓ, எப்படி ஆரம்பிச்சது இதெல்லாம்?
எனக்கு ஒரு 12 வயசு இருக்கும் அப்போ வந்து. அப்போல்லாம் அடுப்பில் தான் வரட்டி வைப்போம், அதுக்கப்புறம் விறகு வச்சு யூஸ் பண்ணுறது. அதில் தான் பானையில் சாதம் வடித்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஸோ வடித்த பானை வந்து தூக்கும்போது துணி பிடிச்சி தூக்கணும்னு தெரியாமல் சாதம் பொங்குதுன்னு தூக்கணும்னு கை வச்சு தூக்கி பானையை போட்டு டம்மான்னு உடச்சி எங்கள் அம்மாட்ட அடி வாங்கியிருக்கிறேன்.
12 வயசுல.
12 வயசில் கற்றுக்கிறது தான்.
12 வயசுல இருந்து ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு.
போயிட்டே இருக்கும்டா. நான் இருக்கிற வரைக்கும், என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் எனக்கு சமையல் பிடிக்கும், அதை செஞ்சிட்டே தான் இருப்பேன்.
சூப்பர்.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டேன்னு வச்சு கூட கவிதாவை கூப்பிடு, வடை கரெக்டாக சுட்டுருவா, காஃபி நல்லா போட்டுருவா. ஸோ எந்த ஒரு விஷயம்னா நம்ம வந்து போய் கும்பலில் உட்கார முடியாது, நேராக திரும்பி கிச்சனுக்கு போயிடுவேன். ஸோ எனக்கு கிச்சன் ரொம்ப பிடிச்ச இடம்.
அதுக்கப்புறம் நடுவில் கத்துக்கிட்டீங்களா இல்ல வீட்லயே நான் சமைச்சு சமைச்சு கத்துக்கிட்டது தானா?
இல்லைம்மா, நான் வீட்டிலேயே தான் சமைப்பேன். வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் போனதே கிடையாது. 8வது வரைக்கும் தான் படித்தேன், தமிழ் மீடியம் தான் படித்தேன். அதுக்கப்புறம் படிக்கல. அதுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலை அப்படின்னு சொன்னால் கூட பின்னுறது, பனியன் போடுறது, அப்படி தான் என்னோடய லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்து தான் நான் பியூட்டிஷியன் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் லைஃப் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகி லைஃப் போயிட்டே இருந்தது.
ஓ, ஸோ பியூட்டிஷியனும் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், பியூட்டிஷியன் Gold medal.
சூப்பர். அப்படியா? ஓ,
நமக்கு வந்து பொம்பளை பிறந்துட்டோம் அப்படின்னு நான் என்றைக்குமே ஃபீல் பண்ணல. நான் குண்டாக இருக்கிறேன்னு என்றைக்கும் ஃபீல் பண்ணல. என்னை யாராவது குத்தி காட்டினா சரி ஓகே, அவங்க கண்ணுக்கு நான் அப்படி தெரிகிறேன். ஆனால் நான் எந்த வேலையும் நான் ஸ்லோ பண்ணதே கிடையாது. என்னோடய வீட்டில் இன்றைக்கி நேற்று நைட்டு நான் 1 மணிக்கு தான் வந்து கிட்டத்தட்ட 20 பாக்ஸு நான் துவையல் ரெடி பண்ணி பாக்ஸ் போட்டு நைட்டு 12:50க்கு படுத்தேன்.
என்ன உங்க பேருக்கு ஏதாச்சும் இருக்கா உங்க ப்ராடக்ட்டுக்கு?
இப்போதைக்கு மாஸ்டர் ஷெஃப் Kavitha போட்டு தான் எல்லா ப்ராடக்ட்டும் கொடுத்துட்ருக்கேன்.
உங்க வீட்லயே நீங்க வந்து சேல்ஸ் பண்றீங்க.
வீட்டிலேயே தான் செஞ்சிட்ருக்கேன்டா. 3 மாடி ஏறி ஏறி அந்த மிளகா செலவு காய வைக்கிறேன்டா. மூச்சே விட முடியல, வேர்த்து வேர்த்து கொட்டுது. 3வது மாடியில் வெயில் தாழ்ந்து போயிடுச்சுடா, புடைக்க முடியாது, க்ளீன் பண்ண முடியாது. அங்கேயே உட்காண்ட்ருக்கேன் வெயிலே. எனக்கு வந்து வேலை செய்ய பிடிக்கும். எவ்வளோ உழைக்க நான் தயாராக இருக்கேன். அதுவும் என் பசங்களுக்கோசம். நான் சம்பாதிக்கிற ஒரு ஒரு ரூபாவும் வந்து என் பசங்களோட எதிர்காலம், என் பசங்க கூட நான் வளர எதிர்காலமாக இருக்கணும். அதனால் ஒரு ஒரு ஸ்டெப்பும் நான் பசங்களுக்கோசம் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறேன். எந்த பசங்களோட என்னால் வாழ முடியாதுன்னு சொன்னாரோ அந்த பசங்களோட நான் வாழணும்.
நீங்க வந்து ஒரு எபிசோட்ல கூட பயங்கரமா வந்து எமோஷ்னலா அழுதிங்க மாஸ்டர் ஷெஃப்ல.
என்னோடய பசங்களை பார்க்காம இருந்தது கிட்டத்தட்ட ஒரு வருஷம், அதாவது 14 மாதம் ஆயிடுச்சு. இதோட ஃபோன் கூட பேசலை, எதுவுமே எந்த கான்டாக்டுமே இல்லாமல் நான் எட்ட வந்துட்டேன் இல்லையாடா.
ஃபோன் கூட பேசல நீங்க.
அதனால் பசங்கக்கிட்ட எல்லாருமே மாஸ்டர் ஷெஃப்பில் வந்தாங்க, எல்லாம் அவங்கவுங்க ஹஸ்பண்ட் பசங்க எல்லாம் பேசுவாங்க. எனக்குன்னு யாருமே கிடையாது. எல்லாருக்குமே ஃபோன் அடிக்கும், எனக்கு ஃபோனே அடிக்காது. காலையில் எழுந்துச்சி பார்ப்பேன், ஒரே ஒரு ஆள் என் தம்பி குட் மார்னிங் வச்சுருப்போம். திருப்பி அது குட் மார்னிங் பதில் மெசேஜ் கூட எனக்கு தோணாது, பார்த்துட்டு வச்சிடுவேன், அவ்வளோதான். நைட்டு ஷூட் முடிச்சுட்டு வந்து பார்ப்பேன், யாருமே கால் பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லா விஷயங்களும் கிராஸ் பண்ணியாச்சு. இனிமேல் கிராஸ் பண்ண என்ன இருக்குது சொல்லுங்கள்.
இப்போ உங்க பையன் உங்க கூட தான் இருக்கான்.
சிஸ்டர் என் கூட தான் இருந்துகிட்ருக்கா.
சூப்பர். அது எப்படி இருந்தது? ரொம்ப ஜெயிச்ச மாதிரி இருக்கும்ல?
ரொம்ப ஜெயித்த மாதிரி இல்லை, நான் விட்ட சவாலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அவர் உன்னால் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது சொன்னது, கட் பண்ணாமல் நிறுத்துனது, போய் ஸ்கூலில் போய் பேசுனது எல்லாமே ரொம்ப கஷ்டமான தருணங்கள். நிறைய பேர் சொன்னாங்க அழுவாதீங்கன்னு. இன்னைய வரைக்கும் அழுத கண்ணீராகவே காலத்தை தள்ளிட்டு இருக்கேன்டா. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எல்லாமே முடியாமல் ஒரு ஸ்டேஜ் போயிடுதில்ல அது. இப்போ எல்லாமே உழைப்பாக உழைச்சிட்ருக்கேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், ஒரு நாள் நிம்மதியாக தூங்கணும், அதுதான் எதிர்பார்க்குறேன்டா.
கண்டிப்பா அந்த நாள் வந்து ஒரு நாள் கிடையாது, அந்த நாட்கள் சீக்கிரம் வரும்.
பெண்கள் எல்லாருமே சம்பாதிக்கிறோம்டா. யாரையுமே சார்ந்து என்றைக்குமே ஒரு நிமிஷம் கூட வாழாதீங்க. எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்குங்க, தைரியமாக பேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்கள்.
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி வாழ்ந்து என்ன உங்களுக்கு தான் கிரீடம் வைக்க போகிறாங்களா? கிடையாது. வேஸ்ட் ஆகுதுன்னு சாப்பிட்டிங்கன்னா என்ன பாருங்கள், தூசி போனாலும் சூடு பண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு நம்மளே கெடுத்துக்கிறோம். அது வேண்டாம். ஒரு நாளைக்கு 100 ரூபா உங்களோட டார்கெட்டாக இருக்கட்டும், சம்பாதிங்க, ஏதாவது வேலை செய்யுங்க. வீட்டுக்காரையே நம்பிட்டு என்றைக்குமே எந்த பொண்ணுமே வாழக்கூடாதுடாமா. ஒரு நாளைக்கு உன்னால் 20 ரூபா எடுத்து போட்டு பாரு. நான் வாழ்ந்த 17 வருஷத்துக்கு 70,000 ரூபா என்கிட்ட இருக்க தேவையில்ல, 20 ரூபா. ஆனால் வீட்டை விட்டு வெளில வரும்போது 1 ரூபா கையில் கிடையாதுடா. அப்போ போய் நான் என்ன வாங்கியிருப்பேன், யார் வீட்டில் இருந்திருப்பேன்னு யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ நீட்டு முடி இருக்கும். எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாருன்னு மொட்டை அடிச்சுட்டு.
எதுக்கு மொட்டை அடிச்சீங்க?
செகண்ட் பேபி ரொம்ப லேட்டாக பிறந்தான் பையன், அதனால் சிசரிங் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவர் வேண்டிக்கிட்டாராம் கோயில். உட்காந்து மொட்டை அடிச்சுனேன். என்னை மொட்டை அடிக்கும்போது ஏம்மா அம்மா நீட்டு முடியாக மொட்டை அடிச்சுக்கிறேன். எங்கள் வீட்டில், எங்கள் ஃபேமிலியில், தெருவில் எல்லாரும் கேட்டாங்க, அம்மா நீட்டு முடியாக மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டு பைத்தியமா நீ, பூ முடி கொடுத்துட்டு வர்றதில்லைன்னு. ஒரே விஷயந்தான், நாள் ஃபுல்லாக கிச்சனில் நின்று வேலை செய்கிறேன், நைட்டி ஃபுல்லாக ஈரமாயிடுது. ஒரு நாள் ஒரு ஹஸ்பண்ட் ஏன் இவ்வளோ ஈரமாக நைட்டி போட்டிருக்குன்னு கேட்டிருப்பாங்களா? கிடையாது. நம்ம எதனா பேசினா லூசு மாதிரி பேசாத, இதை தானே சொல்கிறாங்க. எத்தனையோ பெண்களுக்கு தெரியும். குழந்தை இடுப்பில் வச்சுன்னு மடியில் படுக்க வச்சுன்னு தாளாட்டி தட்டிட்டு சாப்பிட்டோம், கிரீடமாக கிடச்சிது. நம்பிக்கை துரோகம் தான். இதே தப்பு நம்மளாம் பண்ண முடியுமா? எதை கேட்கலாம், நீ மட்டும் ஓகேம்மா kavitha, முதல் ஹஸ்பண்ட் செத்தவொன்னே ரெண்டாவது ஹஸ்பண்ட்க்கு, முதல் ஹஸ்பண்ட் செத்து 8 வருஷம் தனியாக இருந்தேன். ரெண்டாவது லைஃப்னு தேடவே இல்லையே. எங்கள் அம்மா தான் உலகம், எங்கள் அப்பா தான் உலகம். வேலைக்கு போவேன், சம்பாதிப்பேன், எங்கள் அம்மா கிட்டே வந்துடுவேன். வேலைக்கு போவேன், காலைல வேலைக்கு போவேன், சம்பாரிச்சு காசு இருந்து எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு போகிறது. என் லைஃபு எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் ஓடுச்சு. 8 வருஷம் தனியாக இருந்தேன்ல. ஏன் அம்மா சாகும்போது எனக்கு ஒரு லைஃப் வேணும்னு எதிர்பார்த்தாங்க. நான் நம்ம செத்துட்டா பொண்ணில் தனியாகிடுமேன்னு சொல்லிட்டு செகண்ட் லைஃப். அந்த லைஃப் இப்படி தப்பாகும்னு எனக்கு தெரியுமா? தெரியாது. விதவி மறுமணம் அப்படின்னு சொல்கிறது எல்லாம் புரட்சிகரமாக பேசலாம். எவ்வளோ குடைச்சல், எவ்வளோ பொண்ணுங்க எவ்வளோ விஷயங்களை முழுங்கிட்டு வெளியில் சொல்லாமே வாழ்ந்துட்டுருக்கோம். அட்லீஸ்ட் உங்களுக்கோசம் வாழுங்க, கொஞ்ச நாள் வாழுங்க.
உங்க ஹஸ்பண்ட் எதுவுமே பண்ணலையா? நீங்க உங்க MasterChef வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் பேசினாரா?
பேசினார். எப்போ தெரியுமாடா, நான் ஒரு நாள் வெளியில் நின்றுட்டு இருந்தேன். என் சின்ன பையனை பார்க்க முடியல. பட் பெரியவன் ஆமாம் இன்னமும் இருந்துட்டு இருக்கான்.
உங்க சின்ன பையன் இன்னும் உங்க ஹஸ்பண்ட் கூட தான் இருக்காரு.
அப்போ வந்து அவன் 2.5 வயசு குழந்தை, 3 வயசு இப்போ.
அவன் கேட்கலையா அம்மா கூட போகணும்னு? ஓ, சின்ன பையன். ஓகே.
இப்போ 26 வந்து அவருக்கு 3.
ம். வர 26.
ஆமாம், அவனுக்கு வந்து 2 வயசு பிறந்த நாள் முடிஞ்சு ஒரு 2 வயசு பிறந்த நாள் முடிகிறதுக்கு முன்னாடியே பிரச்சனை ஆரம்பிச்சுது. அப்படியே ஓடிட்டே இருந்தது. அப்படியே பிறந்த நாள் முடிஞ்சு அடுத்த கை வந்துட்டு ஓடியே இருந்துச்சு நாளும். அப்போ வந்து வெளியில் ஹவுஸ் ஓனர்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். ஏதோ பிடுங்க போகிறேன்னு போனேன்னா பிடுங்கிட்டு வந்தேன். ரொம்ப சத்தமாடா, ரோட்டில் எல்லாரும் இப்படியே திரும்பி பார்க்குறாங்க. ஒரு மாதிரி கை தட்டி நக்கலாக சிரிப்பாங்களாம், அந்த மாதிரி சிரிச்சார். ஒரு மயிரும் என்னால் பிடுங்க முடியாது தானே, எப்படியா இருந்தாலும் என் காலில் தானே வந்து விழணும், உன்னாலலாம் எப்படி சம்பாதிக்க முடியும் இப்படியே கேட்டு போனார். ஒரு 10 மாதத்துக்கு அப்புறம் ஒருத்தரை பார்க்குறோம், ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இப்படியே பார்க்குறேன். அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டு சிரிச்சுட்டு சின்ன பையனை கூட்டிகிட்டு போகிறாரு. அவரையும் பார்க்குறேன், குழந்தையும் பார்க்குறேன். தூக்கணும் குழந்தையன்னு சொன்னால் அது அம்மா அப்படின்னுது. அவர் சிரிச்சுட்டு அவர் மானு போனோம். அப்படி அது காலில் தானே வந்து விழணும் நீ. கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளே வந்ததுக்கப்புறம் யோசிக்கிறேன், இவர் யார் நம்மளை வந்து என்ன பிடுங்கணுன்னு கேட்கணும், ஏன் கேட்கணும், இவர் யார் நம்மளை கேள்வி கேட்க அப்படின்றது அப்புறமா தான் தோணும். அப்போ நம்மளோட மைண்டு எந்த அளவுக்கு டவுன் ஆகிடுது பாருங்க. ஒரு விஷயத்த அவர் பேசுகிறாரு, நக்கல் பண்ணுறாருன்னா அதை எதிர்த்து பேசக்கூட இவ்வளோ தைரியமாக ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருக்கேன், வெளியில் வந்திருக்கேன், எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சு கூட அந்த கஷ்டத்துக்கான காரணம் ஒரு மூலக்கூறு வந்து நம்மளை ஏற்று நின்று பேசி ஒரு மாதிரி நக்கல் பண்ணும்போது நம்மளால் பதிலடி கொடுக்க கூட நமக்கு டக்குன்னு ஏன் தோணலை? அவ்வளோ பலவீனமாக ஆயிட்டோம் நம்ம. நீ என்ன லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிடுவே, அதில் அவ்வளோ பெரிய ஆசையா உனக்கு? லட்சக்கணக்கில் இல்லை, கோடி கணக்கில் சம்பாதிக்கணும். 100 பொண்ணுங்களை வச்சு வேலை கொடுக்கணும். நான் இந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு செய்கிற அளவுக்கு கொடுக்கணும், சம்பாதிக்க வைக்கணும். இதுதான் ஒரு பொண்ணுங்களுக்கு வேணும். ஏன் பயப்படணும், எதுக்கு பயப்படணும், என்ன தப்பு பண்ணணும் நம்ம?
சில டைம் நம்ம பதிலடி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
அது ஆமாம், காலம் பதில் சொல்லிடும்.
பேசினா பேசிட்டு போட்டோம். சிம்பிள்.
அதுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கஷ்டப்பட்டதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய பலனாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் masterchef Kavitha hotel ஆரம்பிக்கணும். நிறைய பேர் வரணும். நான் அது கண்டிப்பாக வரேன். தேங்க்ஸ்க்கா, ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் தான் நன்றி சொல்லணும்.